போலி புன்னகை தூது அனுப்பி இதயம் பறிக்க எப்படி முடிந்தது? போலி வார்த்தைகள் காதிலோதி காதலை சிதைக்க எப்படி முடிந்தது? காயம் என்னில் தந்து கரையில் நீ நின்று கொண்டாய். காட்டாற்று வெள்ளம் என்னை கடலில் கொண்டு சேர்த்தது என்ன? கவிதை தந்து கண்ணீர் உதிரம் சொட்டுதல் முறையா? தவறை செய்த மூளை காயம் கொண்டதே இதயம். காய கனல்கள் என்னை காற்றில் கரைத்து தனிமை சிறையில் தாளிட்டு சென்றதோ? ரசிக்க கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் எல்லாமும் அழகுதான். உன்னுடைய பேரை காதலித்தேன், உன்னுடைய வார்த்தைகளை காதலித்தேன், உன்னுடைய நம்பிக்கையை காதலித்தேன். என்று நீ என்னுடன் இல்லை, உன் பிரிவை கூட காதலிக்கின்றேன். விட்டு செல்லாதே, உன்னையும் இழந்து விட்டால் உயிர் வாழ்வதில் அர்த்தமில்லாமல் போய்விடும்.